வணக்கம், இது Tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுர இன்று ஜப்பான் பயணம். முன்னாள் அமைச்சர் ராஜிதவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். ராஜபக்சர்களின் பாணியில் தற்பொழுது முன்னெடுக்கப்படும் சதி அம்பலமாகும் ரகசியங்கள். பகிடிவதை விவகாரம் பல்கலைக்கழக மாணவர்கள் 4 பேருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் சத்திர சிகிச்சையின் பின் இளம் தாய் உயிரிழப்பு, வயிற்றில் வைக்கப்பட்ட குழாய். திருநெல்வேலி வர்த்தக நிலையத்தில் திருடிய சந்தேக நபர்கள் 4 கைது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்படவுள்ள இராணுவத்தினர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. கொழும்பில் வீட்டுக்குள் புகுந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண். சம்மாந்துறையில் போக்குவரத்து சட்ட விதிகளை மீறிய 20 மோட்டார் சைக்கிள்கள் மீட்பு. வரி செலுத்தும் அனைவருக்கும் முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை ஆரம்பிக்க உள்ளார்.
ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி இன்று முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானிய பேரரசை சந்திக்கவுள்ளார். ஜப்பானிய பிரதமருடன் பரஸ்பர முக்கியத்துவம் வாய்ந்த பல விடயங்களை முன்னிலைப்படுத்தி உச்ச மாநாட்டு சந்திப்பு ஒன்றை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. டோக்கியோவில் நடைபெறும் வணிக மன்றத்தில் ஜப்பானிய முன்னணி வணிக மற்றும் முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எக்ஸ்போ 2025 ஒசாகா கண்காட்சியிலும் பங்கேற்பார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அண்மையில் அமெரிக்காவின் நியூயார்க்கிற்கு பயணித்த நிலையில் அங்கிருந்து இந்த ஜப்பான் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார்.
முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கோரி நிறுவனத்துக்கு ஒப்படைத்ததால் அரசாங்கத்துக்கு 2.6 மில்லியன் ரூபாய் மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறி குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. அந்த வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது விசாரணை முடிவுக்கு வந்த பின்னர் சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.
இந்த வழக்கில் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே ஆகியோர் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளனர். அவர்கள் தற்பொழுது நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு 2026 ஜனவரி 30ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது வருடாந்த மாநாட்டில் ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
அவதூறு பிரச்சாரம் மற்றும் அவமதிப்பு பிரச்சாரங்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதித்துறை, நீதித்துறை சேவை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்றத்தில் லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருக்கு எதிரான திட்டமிட்ட அவதூறு பிரசாரம் நாமல் ராஜபக்சவின் முழு ஒப்புதலுடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாகர காரியவசம் மற்றும் பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த 3 வழக்கறிஞர்களால் ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட அவதூறு பிரச்சாரம் பரப்பும் ஒரு குழு தற்பொழுது சஜித் பிரேமதாசவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை விசாரித்த கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்க மீது தாக்குதல்களை நடாத்தியவர்களில் பலர் தற்பொழுது சஜித் பிரேமதாசவுடன் இணைந்துள்ளனர். தற்பொழுது நாடாளுமன்ற சலுகைகள் என்ற பெயரில் தணிக்கையாளர்கள் நாயகம் மீதான தாக்குதலை போலவே நீதித்துறை மற்றும் லஞ்ச அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீது ஒழுங்கமைக்கப்பட்ட தாக்குதலை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவை பதவி நீக்க செய்ய ராஜபக்ச தரப்பு திட்டமிட்டிருந்த சதி திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்று ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
புதிய மாணவர் ஒருவரை பகிடிவதையின் பேரில் துன்புறுத்திய குற்றச்சாட்டில் குளியாப்பிட்டியவில் அமைந்துள்ள வடமேல் வயம்ப பல்கலைக்கழக மாணவர்கள் 4 பேருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பகிடிவதை சம்பவத்துடன் தொடர்புடைய 4 மாணவர்களுக்கு நேற்று குளியாப்பிட்டி நீதவான் நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவன் தரப்பில் கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் குறித்த மாணவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றனர். குறித்த 4 மாணவர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் தாயொருவர் உயிரிழந்துள்ளார்.
டச்சு உடுவில் மேற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதான ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு வயிற்று வலி காரணமாக கடந்த 2025-5-19 அன்று வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாயினை அகற்றுவதற்காக கடந்த 24ஆம் தேதி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் மறுநாள் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சை நிறைவில் குறித்த இளம் தாய் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சாட்சிகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டனர். இரத்த நாளங்களுக்கு இரத்த கசிவு ஏற்பட்டு இரத்த போக்கினால் மரணம் ஏற்பட்டதாக உடற்கூறு பரிசோதனைகளை தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருநெல்வேலி வர்த்தக நிலையம் ஒன்றினை உடைத்து பொருட்களை திருடிய சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் அண்மையில் இரவு வேளையில் இடம்பெற்றுள்ளது.
அதிலுள்ள பொருட்களை திருடிய 19, 27, 30 மற்றும் 32 வயதுடைய சந்தேக நபர்கள் நால்வர் நேற்றைய தினம் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையமானது கடந்த 24ஆம் தேதி இரவு உடைக்கப்பட்டு 27 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் களவாடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் வர்த்தக நிலைய உரிமையாளர் இதுகுறித்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அதன் அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுத்த கோப்பாய் போலீசார் திருடப்பட்ட பொருட்களுடன் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களின் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்கள் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ராணுவ அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார்.
அமெரிக்காவுக்கான விஜயத்தின் போது அங்கு வாழும் இலங்கை மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏற்பட்ட தாமதம் குறித்து இலங்கையர் ஒருவர் ஜனாதிபதியிடம் குற்றம் சாட்டி கேள்வி எழுப்பியுள்ளார். 2019ஆம் ஆண்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வு துறையில் 500 பதவிகள் மாற்றப்பட்டன. விசாரணைக்கு பொறுப்பான முன்னாள் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டனர். தடைகள் இருந்த போதிலும் விசாரணை செயல்முறைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டில் பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் பல இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட உள்ளனர். குறிப்பிட்ட காலக்கெடுவை குறிப்பிட முடியாவிட்டாலும் விசாரணைகள் சரியான திசையில் நகர்கின்றன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார்.
கொழும்பில் தாக்குதலுக்குள்ளான நிலையில் பலத்த காயங்களுடன் முல்லேரியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வெலிக்கடை போலீஸ் பிரிவில் அங்கொடை பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அங்கொட பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அயல் வீட்டு நபர் எனவும் உயிரிழந்த பெண்ணும் சந்தேக நபரும் ஒரே நிறுவனத்தில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து வந்தனர். இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் நிலையை தொடர்ந்து பெண்ணின் வீட்டுக்குள் நுழைந்து சந்தேக நபர் ஆயுதத்தால் தாக்கியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. உடல் முல்லேரியா மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிக்கடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை நகர பகுதியில் பொது போக்குவரத்து சட்டங்களை மீறிய வழக்கில் 20க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன.
மோட்டார் சைக்கிள் ஆவணமில்லாமை, சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் ஓட்டுதல், தலைக்கவசம் அணியாமை, பொதுவாக மோட்டார் சைக்கிளில் அதிகார பயணம் மற்றும் அதிவேக ஓட்டம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சந்தேக நபர்களின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சுற்றி வளைப்பு நடவடிக்கையை கல்முனை பிராந்திய உதவி போலீஸ்டர் MK இப்னு அஷார் வழிகாட்டலில் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி WAN Nishantha பிரதிகுமாரின் தலைமையில் செய்தனர்.
கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் சான்று பொருட்களை கல்முனை போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் சட்டப்படி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டனர். குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் சம்மாந்துறை சவளக்கடை மத்திய முகாம் போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தனர்.
2025 செப்டம்பர் 30 அல்லது அதற்கு முன் வரிகளை செலுத்துமாறு அனைத்து வரி செலுத்துவோருக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இந்த உத்தரவு தனிநபர்கள், நிறுவனங்கள், நிறுவன கூட்டமைப்புகள் மற்றும் பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கு பொருந்தும். இறுதி கட்டணத்தை இணையவழி வரி செலுத்தும் தளம் அல்லது இலங்கை வங்கியில் எந்த கிளையிலும் செலுத்த முடியும். தாமதங்கள் அல்லது தவறவிட்ட கட்டணங்கள் வட்டி மற்றும் அபராதங்களுக்கு வழிவகுக்கும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மேலும் எச்சரித்துள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுர இன்று ஜப்பான் பயணம். முன்னாள் அமைச்சர் ராஜிதவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். ராஜபக்சர்களின் பாணியில் தற்பொழுது முன்னெடுக்கப்படும் சதி அம்பலமாகும் ரகசியங்கள். பகிடிவதை விவகாரம் பல்கலைக்கழக மாணவர்கள் 4 பேருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் சத்திர சிகிச்சையின் பின் இளம் தாய் உயிரிழப்பு, வயிற்றில் வைக்கப்பட்ட குழாய். திருநெல்வேலி வர்த்தக நிலையத்தில் திருடிய சந்தேக நபர்கள் 4 கைது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்படவுள்ள இராணுவத்தினர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. கொழும்பில் வீட்டுக்குள் புகுந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண். சம்மாந்துறையில் போக்குவரத்து சட்ட விதிகளை மீறிய 20 மோட்டார் சைக்கிள்கள் மீட்பு. வரி செலுத்தும் அனைவருக்கும் முக்கிய அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்று நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.